கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் யூதா 24. வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமுள்ள சன்னிதானத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. நம்ம ஆராதிக்கிற தேவன், நம்ம அழைத்த தேவன், நம்ம பேர் சொல்லி அழைத்த தேவன் எப்படிப்பட்டவர் சொல்ல, நம்மை வழுவாதபடி காக்கிறவர். வழி விலகி போகாதபடிக்கு, கெட்டு போகாதபடிக்கு, நிர்மூலமாகாதபடிக்கு நம்மை காக்கிற தேவன், வழுவாதபடி நம்மை காக்கிற தேவன். அது மாத்திரமல்ல, தமது மகிமுள்ள சன்னிதானத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும். ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நம்மை மிகுந்த மகிழ்ச்சியோடு, ஆண்டவருடைய சன்னிதானம்னால மகிழ்ச்சி, ஆனந்தம், பேரானந்தம். இப்படிப்பட்ட அந்த பேரானந்தத்தில் எப்படி நிறுத்துறாரா நம்மளை? மாசற்றவர்களாய், குற்றமற்றவர்களாய், நம்முடைய குற்றத்தை பாவத்தை எல்லாம் பரிசுத்தமான ரத்தத்தினாலே கழுவி நம்மை மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லவர். அதை கடைசியாக முடிக்கும்போது அந்த வசனத்தில் அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. வழுவாதபடிக்கு காக்க வல்லவர். தம்முடைய மகிமுள்ள சன்னிதானத்தில் மிகுந்த மகிழ்ச்சி நம்மை மாசற்றால் நிறுத்த வல்லமை உள்ளவர். அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். தொடர்ந்து அவருடைய வசனத்தை நாம் படிக்கிறது மாத்திரம் இல்லை, உண்மையாக அந்த வசனத்துக்கு நாம் கீழ்ப்படியும் போது தொடர்ந்து வருகிற நாட்களில் நம்மை மாசற்றாளாய் காக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். அவர் நேற்று மீண்டும் என்று மாறாதவர், வசனம் மாறாதது. ஆகவே நம்மை அவருடைய கரத்தை பிடித்து கொண்டு அவர் அப்படி காக்கிறதுக்கு நம்மை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. மாசற்றவர்களாய் எங்களை நிறுத்த, வழுவாதபடி காக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறதுக்காக நன்றி. அது நாங்கள் அநேக நேரங்களை யோசிக்கிறதில்லை, சிந்திக்கிறதில்லை. ஆனால் நீங்கள் சிந்திக்க செயல்படுத்த உதவி செய்தீரே, நன்றி. ஆசீர்வதிங்க, பலப்படுத்து. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.